Hello friends, welcome to collarmic.
Hello friends, welcome to C M channel. சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலில் பாருங்க. இன்னைக்கு அந்த
இன்னைக்கு அந்த அந்த தான் ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன், நீங்களே சொல்கிறீங்க. அதாவது இன்னும் இந்த ரித்தனியாவுடைய வரதட்சணை கொடுமையுடைய சாவுலேருந்து இன்னும் பல மக்கள் வெளில வரல.
ஆமாம்
இன்னமும் நம்மளும் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான், ஏன்னா அவங்களுக்கு என்ன நீதி கிடைச்சு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி தான் இருக்கணும்.
ஆமாம்
ஒன்றும் வரல, இன்னும் அது நிலவு நிலவுல தான் கிடக்கு. ஆனால் இது இன்னும் ஓஞ்சி, அதாவது மஞ்சக்கயிறோட தாலியோட ஈரம் கூட காயில பிரச்சனை நடக்கணுற மாதிரி இன்னும் அந்த ஈரம் கூட காயிலைங்க.
அதுக்குள்ள அடுத்த பிரச்சனையா?
அந்த பொண்ணுடைய வடுவு இன்னும் காயில, அது கூட பார்த்தீங்கன்னா பிரச்சனை. நேத்தி பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து ஒன்று ஃபாரின்ல போய் கேரளா பொண்ணு ஒன்று அடிச்சு வரதட்சணை கொண்டுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு என்னங்க, நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையில பணியாற்றக்கூடிய ஒரு காவலர், நேத்தி தான் காவல்துறை பத்தி பேசியிருந்தோம் நம்ம, ஒரு ஐயா நல்ல ஒரு சார் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்.
காவல்துறை காவல்துறை ஆமாம்,
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு தகவல்,
காவல்துறை மிக மோசமான அதிகாரிகள் இருக்காங்க போல. காவல்துறை நம்பவே முடியாது போல. இங்க பார்த்தா இங்க தூக்கிட்டு போய் கொல்றானா, இங்க பார்த்தா காவல்துறையே வரதட்சணை கேக்குது, அதை பேசி குடும்பமா சிரிக்குது.
அதாவது ஆஹ் அதான் இப்ப ஒரு
அந்த அந்த காவல்துறையோட பேர் என்ன? அவர் பேர் என்ன?
அதாவது இல்ல ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன், சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது இந்த வரதட்சணை வழக்கா காவல்துறை போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இந்த வழக்கா காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த ஒரு ஒரு வழக்குல இவங்களே சம்மந்தப்பட்டிருந்தா அது எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க.
அதுதான் கொடுமையா இருக்கு. தமிழ்நாடு மிக கேவலமான மா மாநிலமா இருக்கு.
பாருங்க அதான் இது யாரும் இன்ட்ரடியூஸ் கொடுக்கணும், நம்ம பேசிட்டே இருக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கும் மக்களுக்கு. அதாவது பூபாலன் சொல்லிட்டு ஒரு காவல் அதிகாரி, ஒரு காவல்துறையில மதுரை காவல்துறையில பணியாளர், காவல் பணியாளர் இருக்கார், சரிங்களா. அவங்களுக்கு தங்க பிரியான்னு சொல்லிட்டு மனைவி, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஏழு வயசுல ஒரு பையனும் அஞ்சு வயசுல ஒரு பையனும் இருக்காங்க. ரொம்ப வருஷமா ஒரு ஒரு அஞ்சு எட்டு வருஷமா கல்யாணம் ஆகி ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஏழுல எட்டு வருஷம் கல்யாணம் ஆகி ஆகுது. இப்போ இவங்களுக்கு என்னன்னா கல்யாணம் ஆனதுலேருந்து வரதட்சணை குடும்பம் நடந்திருக்கு. யாரும் தங்கப்பிரியா, தங்கப்பிரியாவும் சும்மா இல்லை இந்த அம்மா.
ம்
அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டீச்சரா, என்ன ஸ்கூலு, பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது பல வருஷம் ஏங்க, அஞ்சு ஏழு வயசுல ஒரு குழந்தை, அஞ்சு வயசுல ஒரு குழந்தைன்னா ஏறக்குறைய அவங்க குடும்பத்தை எத்தனை வருஷமா நடத்திருப்பாங்க.
ஆமா,
இன்னமும் வரதட்சணை கேட்டு இவங்க மேலே ஆள்லாம் அடிக்கிறாங்கன்னா
அதுவே அதுவே நார்மல் நார்மல் ஆளுன்னா சரி, இதுக்கே ஒரு போலீஸ் அதிகாரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவர் இந்த மாதிரி பண்றாருன்னா அது எவ்வளவு பெரிய கேவலம் விஷயம்.
சரி, நீங்க சம்பாதிக்கலாம் எங்க எங்க சார்? அதான் கேட்கறேன், நீங்க சம்பாதிக்கலாம் என்ன?
சம்பாதிக்கணும் இல்லைங்க, இவ்வளவு கேவலமான ஒரு ஆஹ் இவ்வளவு கேவலமான ஒரு ஆளு எப்படி நீ அதிகாரத்துல இருக்க முடியும்?
அது இலவசமா வரணும், இலவசமா வரணும்.
அதுதான் டவுட்டா இருக்கு எனக்கு.
அதெல்லாம் அதிகாரம்னா விடுங்க. ஆமா, நீங்க சொல்ற நியாயமான விஷயம்.
ஆ
இது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அதுல அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதனாலதான் இப்ப நிறைய விஷயங்கள் இந்த ஆடியோவால தான் வெளியே கொண்டு வர முடியுது. அது எப்படி லீக் லீக் ஆனிச்சுன்னு சரியா தெரிய வரல.
ஆமா.
ஆனா அந்த ஆடியோ லீக் ஆயிடுச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய பிடிச்சி நெம்பு நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
காய.
அந்த ஆடியோல அவங்க அதாவது இந்த யாரே ஒரு இந்த பூபாலன்றவர் அண்ணன் போல இருக்கு, அவங்க தங்கச்சி கூடயும் அவங்க அம்மா கூடயும் ஆடியோல பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னா, இன்னைக்கு இந்த மாதிரி அடிச்சேன், காலை மடக்கி காலை போட்டு லாக் பண்ணிட்டேன்,
அது என்ன புறம்போக்கு பயலா இருப்போம் போல. ஒரு மனுஷன் அந்த மாதிரி ட்ரீட் ட்ரீட் பண்ண முடியுமா?
இல்ல கா காலை போட்டு லாக் பண்ணிட்டேன், வாய் பேசினா வாயில நெகத்தால பூரிட்டேன், முகம் மூஞ்சில வீங்கிருக்காம அந்த அம்மா கேட்குறாங்க, மூஞ்சில வீங்கிருக்கு யாரு அந்த பேசக்கூடிய அம்மா, அந்த தங்கச்சி அவங்க அம்மாவை தெரியல.
இல்ல இப்ப இதெல்லாம் தெரியுதுன்னா போலீஸ்க்கு சைக்கோ தான் போல. ஏன்னா ஒரு அது எப்படி அந்த
போலீஸ் தான் இல்லைங்க, இப்ப ஆம்பளைங்களாலே சைக்கோன்ற மாதிரி நிறைய பேர் உருவாயிட்டானுங்க.
அதை சொல்லுங்க.
இப்ப அதான் பயமா இருக்கு. இது இவர் ஜென்ரல் ஒரு மனுஷன் தானே, போலீஸை போலீஸா பார்க்காதீங்க, காவல்துறையில அந்த உடுப்பை உரிச்சிருங்க, காவல்துறை உடுப்பை உரிச்சிருங்க, நீ சாதா மனுஷனுக்கு வா, நீனு வந்தீங்கன்னா என்ன பாருங்க, எவ்வளவு ஒரு கேவலமான புத்தி இருக்கு பாருங்க.
ஆமா, அது அது அடிக்கிறான், அந்த பொண்ணு அழுவுதுன்னு வலிக்குன்னு கத்தான் கத்துறப்ப அது பார்க்க வச்சு அடிக்கிறான் பாருங்க அவன்.
ரசிக்கிறேன். அதாவது
அந்த அவன் சின்ன பா ஒரு பசங்களை கூட வா அந்த அம்மா அடியான்னு கூப்பிடுறானா.
அது எப்படி தெரியுங்களா, அது அடிச்சிட்டு இருந்தாங்களாம், வாய் கீறினதால அந்த பொண்ணு அழுதுருக்கு, வலி தாங்க முடியாம.
ஆஹ்
அந்த வலியில கத்துனதுக்காக தொண்டையிலேயே வச்சு அழுத்திருக்காரு. யாரு இந்த பூபாலன்றவரு தொண்டையிலே வச்சு.
இது என்ன?
என்னங்க ஒரு சைக்கோ இல்லைங்க, ஒரு மாடை ஒரு மாடு மேய்க்கிறவங்க கூட அந்த சொந்த மாட்டை அடிக்கிறதுக்கு பயம், மனசு வலிக்கும், நம்ம வளர்த்த மாட்டை அடிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
உங்களுக்கு ரெண்டு குழந்தைய உங்க கூட வாழ்ந்து குடும்பம் நடத்தி ரெண்டு குழந்தைய பெற்று போட்டிருக்காங்க. அவங்களாம் மிஷினா குழந்தை போட்டு வர மிஷினா அவங்க. அவங்கள இத்தனை வருஷம் வாழ்ந்து அவங்க கூட ஒரு அன்பு இல்லை, வெறும் பணத்துக்காகவே மட்டுமே அவங்கள கல்யாணம் பண்ண மாதிரி. இப்ப எப்படி அப்படிதான் கணக்கு எப்படி பார்த்தா, வெறும் பணத்துக்காகவும் உங்களுடைய உடம்பு தேவைக்காகவே கல்யாணம் பண்ணி அவங்கள வச்சுக்கிட்ட மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரே கேட்க வேண்டிய விஷயம், முக்கிய விஷயம் என்னன்னாக்க, எதிரில் கேட்டுட்டு இருக்காங்கல்ல அவங்க அம்மாவும் தங்கச்சும், அவங்களும் ஒரு பெண் தானே.
அதுங்கெல்லாம் பெண்ணு, அதுங்கெல்லாம் சரியான மென்டலுங்களா இருக்கும் போல.
இன்னொரு பெண்ணை துன்புறுத்தி உங்க பையனா இருக்கட்டுங்க, யாராலும் இருக்கட்டுங்க, நாயன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு பெண்ணை துன்புறுத்தி இந்த மாதிரி கேவலமான நிலைக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னா ஏன்பா செய்கிற, ஆயிரம் நாள் தப்புப்பா, அவனை பிடிக்கலாம் ஒதுங்கிடுப்பா.
ஆமா,
ஒரு நல்ல அம்மாவை நல்ல தங்கச்சி அதை என்ன பண்ணும், நீ பிடிக்கலாம் ஒதுங்கிடுப்பா, டைவர்ஸ் பண்ணி விட்டுடுப்பா, ஆஹ்
நாளைக்கு அந்த தங்கச்சி அவன் வீட்டுல இருந்து வாழ போனா அவன் பண்ணா ஒத்துப்பாங்களா அது?
பண்ணணும். இந்த இது நம்ம கட்டு பண்ணக்கூடாதுதான், தப்பு தப்பு தான், அது பண்ணக்கூடாது. இருந்தாலும் நமக்கு கேட்கும் போது கோவம் வருது நம்மளுக்கு. ஒரு பெண்ணாக இருந்து இன்னொரு பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க அவங்க அந்த சைட்ல ஒரு பக்கம் பேசுறோம், அவங்க துரோகியாவே இருக்கட்டும், ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க, அவங்க அப்பதான் அப்படி தெரியல இருக்கட்டும், எப்படி நீங்க அடிக்கலாம்?
ம்,
உங்க போலீஸ் புத்தி இதுலயும் கொண்டு காட்டுறீங்களா?
அடுத்து சொல்லு.
போலீஸ்னாலே இந்த இறக்கம் இல்லாம செயல்வாங்களா இதை கொண்டு வந்து காட்டுறீங்களா?
அதுவும் அது எந்த அது எந்த வேலைக்கு வரதட்சணை கொடுமை கொடுமைக்கு போலீஸ் வந்து கேட்பாங்களா இல்ல போலீஸாரே கொடுமை பண்றாங்க எப்படி இருக்கு?
ஏங்க இதை கேளுங்க, அறுபது பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, சும்மா கிடையாது.
ஆஹ்
ஒன்றும் ஒன்று பிடிச்சி எதுக்கு அந்த அறுபது பொண்ணு நீங்க அதாவது பொண்ணு கொடுக்குறீங்களேங்க ஐயா, நாங்க பல பேர்கிட்ட கேட்குற விஷயம் தான், பொண்ணு கொடுக்குறாங்கல்ல, இவன் ஒரு வருஷத்துல அந்த மாப்பிள்ளையே பையன் ஒரு வருஷத்துல திருப்பி கேட்டு சண்டை வாங்குறானா, ஒருத்தர் சரி போனா போகுது பொண்ணு வாங்கினா ஒருத்தர் சான்ஸ் கொடுக்குறீங்களா? ஓயாமல சான்ஸ் கொடுத்துட்டு இருப்பீங்க. அந்த ஒரு சான்ஸ் கொடுக்க தப்புன்னு சொல்றோம், ஓயாம சான்ஸ் கொடுக்க வேண்டியது.
ஆஹ் சரிம்மா செய்யறதே செய்யறது செய்யாதீங்க, பிடிச்சி உள்ள போடுங்க தூக்கி. இந்த மாதிரிலாம் இருக்கவே தேவையில்லை. இந்த பசங்களை உங்களால பார்த்து ஏன் சார் உங்க பொண்ணை வளர்த்து இருபது வருஷம் முப்பது வருஷம் உங்களை வளர்க்க முடியுது, இந்த மீதி உள்ள காலகட்டத்துக்கு அந்த பொண்ணால பொழைச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு த- தகுதி இல்லாத பெண்ணா நீங்க வளர்த்துருக்கீங்களா?
அப்பேப்பட்டது கேவலமா சமூகத்தை அப்படி போய் பேச்சே தேவையில்ல.
இன்னைக்கு ஒரு ஆண் வாழ்றது கஷ்டங்க, ஆனா ஒரு பெண் வாழ்றது ஈஸி. என்ன ஈஸின்றது எப்படி சொல்றேன்னா, அவங்களுக்கு சமூகத்துல நிறைய விஷயங்கள் கிடைக்குது.
ஈஸி. ஆமா, எல்லா எல்லாமே கவர்மெண்ட் அரேஞ்ச் போய் கொடுக்குது.
கிடைக்குது அப்படின்னா முன்னுரிமை கொடுக்குறோங்க.
ஆமா,
எங்க போனாலும் வேலை கிடைக்குதுன்னா திறமையா இருக்காங்க.
பெண்களுக்கு முழு உன்னு முன்னுரிமை எக்ஸாம்ல கவர்மெண்ட் எக்ஸாம்ல ஃபுல்லா அவங்களுக்கு உண்டு.
ஆண்களோட பெண்கள் திறமையா இருக்காங்க. ஆண்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி சைக்கோ மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. பெண்கள் இந்த மாதிரி அதிகமா கிடையாது, ஒன்று ரெண்டு பேர் தான் ரொம்ப ரேர் கேசஸ். அந்த மாதிரி ஆண்கள் சைக்கோமான ஆண்கள் இருக்கும்போது தைரியமான பெண்களை அவங்ககிட்ட இருந்து வெளியே கூட்டு வந்தா அவங்களால என்னங்க, ஒரு ஆணை வளர்க்கறதே ஒரு பெண் தான் இல்லையா?
ஆமா
ஒரு தாய் தான். ஒரு என்னதான் தந்தை சம்பாரிச்சு கொடுத்தாலும் தாய் தான் இப்போ ஒரு கூடவே இருந்து அவங்களுக்கு தைரியத்தையும் அன்பையும் ஊட்டி வளர்க்குறாங்க. அப்ப ஆணை விட பெண் தலை சிறந்தவங்க இல்லையா?
ஆமா,
ஏன் அவங்களால தனியா நின்னு வாழ முடியாதா? இந்த மாதிரி சைக்கோ கொள்னா ஒரே வருஷத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு அந்த ஆள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி போடாம இன்னமும், ஆனா பல வருஷமா அவங்க அடி வாங்கிட்டு இருந்திருக்காங்க.
போட்டுட்டேன். அதை அதுதான் கொடுமையா இருக்கு பாரு அவங்க.
அப்ப இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகணும்னா இன்னும் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க.
ஆமா,
அதான் சைக்கோ மாதிரி பேசுறான் பாருங்க அந்த ஆளு. வாயை கீறுனா புடிச்சு இழுத்து அந்த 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 லேடி சிரிக்கிறாங்க.
அதை பார்த்து அதை பார்த்து பார்த்து சிரிக்கிறான் அந்த பொண்ணு. பொண்ணு பேர் என்ன? அந்த பொண்ணு பேரு
என்ன அந்த தங்கையோட பேர் பாத்தீங்கன்னா அனிதா. இதுல என்ன கொடுமைனா அவங்க
கொடுமை நிக்கிதா மாதிரி ஒரு அனிதாவா
நிக்கிதாவோட இருக்கலாம் இருக்கலாம். இதுல இன்னும் முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இவர் பூபாலனோட தந்தை இருக்காரு இல்லையா, அவர் ஒரு காவல்துறை அதிகாரி.
எழுந்துடா. ஓ, கேவல குடும்பம், போலீஸ் குடும்பமா, கொலகார குடும்பமா இருக்கு போல.
குடும்பமே போலீஸ் குடும்பம். ஏன் சார் இல்ல எனக்கு என்ன கஸ்டமர்னே இல்லைங்க, அது இல்லை கொலை நடக்கல. ஏன்னா அவங்க அந்த பெண்ணு வந்து ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க போல இருக்கு, ஏதாவது வெளில சொல்ல மாட்டாங்க போல இருக்கு.
அந்த பொண்ணு இறந்து போனா அது கொலை தானே அது. ஆஹ்
ஆனா அந்த பல தடவை அவங்க அப்பாட்ட அவங்க அப்பாட்ட அந்த பெண்ணு பேசியிருக்காங்க, அந்த ஆடியோவும் இருக்கு. அந்த அந்த பெண்ணை பேசுறாங்கன்னா இந்த மாதிரி துன்பங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது நீங்க சொல்லும் போதாவது நீங்க உசராகி திருப்பி இருக்க வேணாமா
ஆமா, என்ன அப்பாக்கள் பண்ற பைத்தியார பைய துருந்தப்பா இருக்கு அந்த அப்பாக்கள்.
சார்? ஒரே ஒரு விஷயம் தான் சார், தயவு செஞ்சு
பொண்ணை கல்யாணம் பண்ணி குடுத்துட்டா அப்படிங்கிறத ஒரு கேள்வி கூட எதிர்த்து கேட்க மாட்டான்.
ஏங்க கேட்காம இருக்கணும்? நீங்க உங்க பொண்ணு ஒன்றும் குறைபாடு கொடுக்கல, குறையவே கொடுத்தாலும் பெண்ணை கொடுத்து உங்க ஒரு ஒரு பையனை அந்தஸ்தா ஒரு ஆள் மதிக்கணும்னா அவன் கல்யாணம் ஆனதாங்க மதிப்பாங்க.
ஆஹ்
அவன் ஒரு ஆளா, அவன் ஒரு ஆம்பளையா, அவன் ஒரு திறமையான ஆளு, எனக்கு ரெண்டு பசங்க இருக்கான்னு சொல்லிட்டு கௌரவமா சொல்றதுக்கு ஒரு பெண்ணு தான் தேவைப்படுறாங்க இல்லையா?
ஆமா
அப்போ பெண் பதவின்றது ஒரு முக்கியமான பதவி, முக்கியமான ஆள். ஒரு குடும்பத்துல முக்கியமே ஒரு பெண் தான்.
ஆமா, ஒரு பெண் தான் வந்து வீட்டுக்கு க கலசம் மாதிரி.
குடும்பத்தை உருவாக்குறாங்க.
ஆமா,
அப்படியாப்பட்ட புனிதமான ஆளை நீங்க எப்படிங்க நீங்க காசுக்கு விற்கிறீங்க? எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமாங்க இது? ரொம்ப அசிங்கமா இருக்குது.
இனிமே வந்து எவனாவது வரதட்சணை குடு கேட்கறானாலே நீங்க டேரக்டா போலீஸ் போயிடலாம். அப்படியே வரதட்சணை கேட்கற வீட்டுல பொண்ணை தராதுங்க நீங்க.
அம்மா உங்க உங்களுக்கு தான் சொல்றேன், தயவு செஞ்சு பெண்களா பெண்களா இருக்கீங்க, அடி வாங்குறீங்க பாருங்க, அடி வாங்காதீங்க. திருப்பி நீங்க அடிக்கணும்னா அவ முடிஞ்ச திறமை வந்து திருப்பி அடிங்க, அது வேற விஷயம். ஆனா திருப்பி அடிக்காம சொல்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்து ரைஸ் பண்ணிட்டு வெளில போட்டு வெளில தூக்கி எறிஞ்சிட்டு போங்க.
ஆமா,
ஏங்க அந்த மாதிரி ஆட்கள் கூட வாழணும்? உங்களுக்கு ரெண்டு பசங்க வந்துருச்சா, அந்த பசங்களை நீங்க பாத்துக்கலாம் பாருங்க.
நீங்க ஆமா
அந்த ஆள் மனசாட்சி இல்லாம அந்த பசங்களை விட்டு அடிக்க வைக்கிறானா? அப்ப அந்த பசங்களை இப்ப இந்த மாதிரி பசங்க வளர்ந்தான்னா அவங்க சமூகத்துல அவன் நாளைக்கு போய் அவங்க அவங்க அம்மா அடி வாங்கினதை பார்த்தால அவன் போய் என்ன பண்ணுவான், பெரிய ஆளாகி அவன் அவன் போய் ஏன்னா அவன் சின்ன வயசுல வளர்ந்ததான் நம்ம பசங்க என்னென்ன பார்த்து வளருதோ அதுதான் அந்த பசங்க மனசுல ஆழமா பதியும்.
ஆமா வந்து அம்மா ஆடுறான் சொல்றாங்க. ஆமா.
அப்ப அந்த பையன் போய் என்ன பண்ணுவான் தெரியுமா, போயிட்டு அவங்க அம்மா அவனுக்கு கல்யாணம் ஆகும்போது அவன் பொண்டாட்டியை போய் அடிப்பான், அவன் மனைவியை அடிப்பான் இல்லையா?
அடிப்பான் அடிப்பான். அதுதான் சின்ன வயசுல பழக்கம் தான் பெருசா வரும்.
அப்ப சைக்கோக்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி. இப்ப இந்த பூபாலன், ரித்தின், அவன் பேர் என்ன, ரித்தனியோட கணவன் பேரு, அவர் பேரு கவின்குமார்.
கவின்குமார்.
எப்படி பேர் வைக்கலாம்னு பாத்தீங்களா, பூபாலன் அருமையான Tamil பேர், கவின்குமார் அருமையான பேர் வச்சுட்டு இவனெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இருக்காது.
ஆமா, சூப்பர் பேரு.
எதுக்கே சம்பாதிக்கிறீங்க? என்ன கேட்கிறேன், அந்த பொண்ணுகிட்ட தான் காரணத்தை நீ வேலையை விட்டுடு, அந்த பொண்ணு தானே உன்னை வாழ வைக்குது, வரதட்சணை நீ உயிர் நீ வாழ்றதே வரதட்சணை தானே, உனக்கு எதுக்கு வேலை, நீ வேலையே வேணாம், நீ வேலையை விட்டுட்டு அந்த பொண்ணுகிட்ட வரதட்சணை வாங்கி குடும்பம் பண்ணிக்கோ.
ஆமா
அதே மாதிரி மாமனார் இருக்கீங்களா, எங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, வரதட்சணை கேட்கறாங்கல்ல, அவனை வேலையை விட்டு வேலையை விட்டுற சொல்லுங்க, வேலையே வேணாம், நீ வரதட்சணை கொடுத்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டோட வச்சு நீங்களே பாத்துக்கங்க. அப்புறம் எதுக்கு அவனை வேலைக்கு போகணும், ஆம்பளை எதுக்கு துணி போட்டு போகணும், அழகா புடவை கட்டி வெளில வந்துடலாம். ஆமா சீரியஸா ரொம்ப கேவலமா இருக்கு நினைச்சு பார்க்கும்போது. இன்னுமே இன்னும் அதே மாதிரிங்க கேரளால சேர்ந்த ஒரு பெண்ணுடைய வழக்கம் அப்படிதான் போயிடுச்சு.
ஆமா,
அந்த என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை போட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்ணியிருக்கான். இங்கேருந்து ஃபாரின் கொண்டு போயிட்டாங்க. இங்க அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி ஃபாரின் இட்டு போயிட்டாங்க. இட்டு போய் அந்த மாமனாரும் மாமனாரும் சேர்ந்து பாலியல் பாலியல் துன்படுத்த ஆளாச்சு. அந்த பொண்ணு செத்து போச்சு, ஆக்சுவலா இறந்துருச்சு, தற்கொலை பண்ணி இறந்து போச்சு. அந்த மாமனார் பாலியல் லட்சியக்கு ஈடுபடுமா அந்த பொண்ணு போய் சொல்லியிருக்கு அந்த கணவன்ட்ட, எங்க அப்பா தானே அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொல்லியிருக்கான் அந்த அயோக்கிய கம்யூனிட்டி.
பாத்துக்கிட்டீங்களா?
எப்படி அவன் மனைவின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அந்த இது இல்லை, சினி புண்ணியமா கட்டப்பட கட்டம மனைவி கொஞ்சம் கூட இது இல்லை.
சினிமா, அதாவது சினிமால கூட இந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. லைவ்ல இப்படி இருக்கு,
அது எப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்க உங்களை நம்பி ஒரு பொண்ணு இத்தனை வருஷமா உங்களை நம்பி அனுப்புறாங்க, உங்களை நம்பி வராங்க, உங்களை நீங்க தான் உலகம்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வருது?
மனுஷனா இருக்க மாட்டானா போல இவனெல்லாம்.
இவங்களுக்கெல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கலாம்?
என்ன தண்டனை கொடுத்து என்ன பிரயோஜனம்?
இந்த தண்டனையை உங்க உங்க கமெண்ட்ஸே கொடுத்தா அவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம் நீங்களே தெரிவிங்க. தயவு செஞ்சு பெண்களே, தயவு செஞ்சு போராடி வாழ, அதுக்கு எல்லார் லைஃபும் போராட்டம் தாங்க.
இல்ல இப்ப இப்பெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி வாழணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி வாழ்த்து வாழாம இருக்கலாம். அதுக்கு நல்ல நல்ல ஒரு கணவரோ நல்ல ஒரு திருமண சம்பந்தத்துல போய் நீங்க உள்ள போங்க.
ஆமாங்க, அது என்னன்னா
இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சதுன்னா ஒரே அந்த அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருங்க.
இப்ப சில விஷயம் யோசிச்சு பார்த்தா பந்தது எப்ப நம்ம சில தப்பு பண்ற பெண்களை பத்தி எவ்வளவு நம்ம கேவலம் நினைக்க, எப்படி அந்த பெண் இப்படி போயிட்டா அப்படி போயிட்டா அப்படி போயிட்டு நினைக்கிறோம். இந்த மாதிரி ஆண்களை பற்றி பேசும்போது நமக்கு எவ்வளவு ஆத்திரம். ஏன்னா இவ்வளவு நல்ல பெண்களுடைய வாழ்க்கையை இந்த மாதிரி சைக்கோத்தனமான ஆட்களால, அது இந்த அம்மா ஏழு இப்ப கல்யாணம் எட்டு வருஷம் ஆகுதுன்னா அவங்க எட்டு வருஷமும் துன்பம் அனுபவிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது
சரியா? இப்ப இது வெளியே வெளியே வந்துருச்சு. அந்த Ridhnya பாருங்க, எழுபத்தெட்டு நாளும் துன்பம் அனுபவிச்சிருக்காங்க.
அதுவே
ரணரணமா அது இன்னும் அந்த ரணமே ஆறல.
ஆமா
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த கேரளால ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க. இப்ப முந்தானத்தி பாத்தீங்கன்னா அது வரதட்சணை குடும்பம் வரதட்சணை குடும்பம் செத்துட்டே வராங்க.
ஆமா.
இதுக்கு என்னங்க அரசு நடவடிக்கை எடுக்கிறீங்க? இன்னைக்கு
இது அரசு ஏன் கம்முன்னே இருக்கு? இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னா ஏன் அரசு கம்முன்னு இருக்கு? ஒரு விஷயமும் எடுக்க மாட்டேது.
கேக்குறான் ஏங்க, நம்மளே கேக்குறாங்க, ஏன் நீங்க வந்து இந்த ஆட்சியை மட்டும் ஏன் சார் நீங்க தான் சார் ஆட்சியில இருக்கீங்க, நாளைக்கு Admk ஆட்சி வந்து அவங்க தான் அவங்க தான் குறை சொல்றதுக்காக வரல, ஆட்சியில நடக்க மாட்டேங்குது, அப்ப யாரை கேட்க முடியும்?
ஆஹ்
சரி ஏங்க நீங்க ஒரு இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு தேவையான யார்கிட்ட கேட்பீங்க?
அதிகார
உங்க அப்பா தான் கேட்பீங்க, உங்க அம்மா தான் கேட்பீங்க.
ஆமா,
இப்போ யார் எலெக்ஷன்ல ஆள் இருக்கா? சிஎம் சார் தான் இருக்காங்க. இப்போ யாரை கேட்க முடியும்?
அவன் அவங்கள கேட்க முடியும்.
நானு அவங்கள தான் கேட்க முடியும். இதுக்கு வந்து ஒரு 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 கும்பல் வந்து நம்மள கேள்வி கீழே கமெண்ட்ஸ்ல கேட்கறாங்க, ஏன் நீங்க இவங்களை பத்தி சத்தியமா கிடையாதுங்க, நாங்க யாரை பத்தி கேட்க விரும்பல. இப்போ யார் அதிகாரத்துல இருக்காங்களோ அவங்க தான் செய்யணும்,
ஏன்னா அதிகாரத்தில் இருக்கவங்க தானே ஆட்சி அதிகாரம். இப்போ இந்த போலீஸ் கீழே எல்லாம் இருக்குது.
அவங்க தான் செய்ய முடியும்.
ஆ ஓகே, செய்ய செய்ய போறாங்க, அதை சொல்லுங்க.
இப்போ எதிர்கட்சி ஆளுங்க கேட்க முடியுமா? அவங்கள செய்ய போறாங்க நாங்க கேட்க முடியுமா? அவங்க தான் செய்யணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்களா சார்? வீடியோ கால்ஸ்ல நடவடிக்கை எடுங்க சார். தெரிய மாட்டேது. இந்த வழிங்க பாருங்க, Ridhnya கேஸ்ல வழக்கு வரல,
இந்த ஒண்ணுமே தெரியும், ஒண்ணுமே தெரிய மாட்டேது. அப்படியே கம்முனு போயிட்டான்.
அஜித்குமார் கேஸ்ல இப்பதான் சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கு.
ஆ இன்னும் நூறு நாள் ஆகுது சிபிஐ விசாரணைக்கு.
ஏங்க இது அதாவது ஆதாரம் இருக்கு, ஆதாரம் வந்து போச்சு. இப்ப Ridhnya கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஆதாரம் தெளிவா இருக்கு.
அதுக்கெல்லாம் விசாரணைக்கு வேலையே கிடையாது.
விசாரணைக்கு வேலையில தண்டனை ஒரு செகண்ட்ல தூக்கி உள்ள போட்டு போயிட்டு இருக்கலாம்.
ஆமா,
அந்த கேஸையும் முடிக்க பாக்குறாங்கப்பா. அது ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துல தண்டனை கொடுத்து அவனை வெளியே விடக்கூடாதுங்க. கவின்குமார் வெளியே விடக்கூடாது.
இல்லையே கூடாது.
கவின்குமார் உள்ளே வச்சு அடிக்கணும். உள்ள அடிக்க அடிக்க அடிக்கிறது இல்ல, உள்ளே வாழ்நாள் உள்ள சாவணும். அவன் ஏதோ ஒரு சுவிட்சர்லாந்துல ஏதோ ஒரு நாட்டுல தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாலியல் வழக்கில் ஈடுபட்ட ஒரு ஒரு ஆணுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து அவன் ஆண் உறுப்பை துண்டிக்க சொல்லிட்டாங்க. அவனை கொல்லல, உயிரோட தான் இருக்கணும்.
அதுதான் அதுதான் தண்டனை,
அவன் அவன் ஒரு ஒரு நாளும் சாகணும்.
அதான் தண்டனை.
தண்டனைகள் கடுமையா இருக்கணும் தாங்க. எப்படி தெரியுமா? அதை வந்து கோர்ட்டு மூலியம் கிடைக்கணும். நீங்க ஒரு ஒரு அதிகாரம் கையில் எடுத்துக்கூடாது. எப்படி ஒரு போலீஸ்காரன் அடிச்சு அவங்களை கொல்றது இந்த மாதிரி கூடாது. தண்டனைகள் கோர்ட் மூலியம் கிடைக்கும் போது லேட் ஆகுது, ஆனா நீதி பயங்கரமா இருக்கும்.
ஆமா,
இப்ப கோர்ட்டுலன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த அஜித்குமார் வழக்கு போயிருக்காது, Ridhnya மாதிரி ஒரு Ridhnya உள்ள வழக்கும் போயிருக்க. கோர்ட்டு தான் கொஞ்சமாவது நமக்கு கொஞ்சம் நம்பிக்கை நட்சத்திரம் ஒளி கொஞ்சம் காட்டுற மாதிரி இருட்டுல கொஞ்சம் ஒளி அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா அதுவும் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்க. கோர்ட்டு என்னங்க பண்ணும்?
அதிகாரமே இவங்கள்ட்ட இருக்கீங்க.
ஆ ஆமா, ஆ அதிகாரத்தில் இருக்க ஆட்சியில் இருக்கணும் எங்க சட்டத்தில் இருக்க ஓட்டையை தப்பு பயன்படுத்தி ஈஸியாக வெளில வந்துடுது.
கோர்ட் தண்டனை கொடுக்க முடியும். விசாரணை பேர்ல தான் கோர்ட்ல என்ன பண்ணுவோம், நீதிபதி என்ன பண்ணுவாரு? சிம்பிளாங்க, ஒரு நீதிபதி கேஸ் எழுதுறாருன்னு வச்சுக்கலாம். நீங்க என்னென்ன ஆதாரம் டேட்டா கொடுக்குறீங்களோ அதை வச்சு கேஸ் எழுத முடியும்.
ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க.
நீ ஆதாரத்தை கலைச்சிடுறாங்க.
ஆமா, அதிகாரத்துல இருந்து அதை அழைச்சிட்டுனா எப்படி நம்ம கேஸ் உள்ள வருவோம், எப்படி குற்றவாளி நிரூபிக்க முடியும்?
இந்த பூபாலனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? இந்த பூபாலன் மாதிரி என்ன எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை? தயவு செஞ்சு பெண்களே வெளியே வந்து சொல்லுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க சொல்ல ஆரம்பிச்சாதான் ஒரு ஒரு ஆளுக்கும் நீதி வழங்க முடியும். நம்ம செக்ஷன்லயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் இப்ப அனுபவிக்கிறாங்க.
ஆமா
நிறைய பேர் ஏங்க அப்படி தாங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஆமா, சில பேர் கம்முன்னு என்ன பண்றது, வாழ்க்கை நம்ம இருக்குது சொல்றாங்க.
அம்மா தாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு தற்கொலை பண்ணி சொல்லுமா? நீங்க என்னன்னா வெளியே வந்து சொல்லணுமா? நீங்க சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் இந்த மாதிரி இல்லை எங்க கமெண்ட் செக்ஷன் தெரியுங்க, நாங்க எடுத்து பேசுறோம் உங்க டாபிக்கை வெளியே கொண்டு வரீங்களா, முடிஞ்சதை செய்யறோம் கண்டிப்பா.
ஆமா,
ஓகேவா?
தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கேயும் நடக்காம பார்த்துக்கணும். கவர்மெண்ட்டு இதுக்கு சரியான முடிவை எடுத்து கொடுக்கணும்.
ஆஹ் வரதட்சணை வாங்குறோம்னா கேஸ் போடணும். கவர்மெண்ட்ல புது ரூல்ஸ் கொண்டு வரணும். கவர்மெண்ட் வரதட்சணை வாங்கினா அவனுக்கு தக்க தண்டனை உண்டு அப்படின்ற கேஸ் கொண்டு வாங்க.
தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் பேசிக்கலாம்.
உங்கள் பிரச்சனையை நாங்கள் வந்து எப்பவுமே எடுத்து பேச தயார்.
பேச தயாராக இருக்கும். கமெண்ட்ஸ் சொல்லுங்க, கண்டிப்பாக உங்க பிரச்சனை பேச நூறு சதவீதம் தெளிவு நாங்கள் இருக்கோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.